Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் 26 2025 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கள யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா 11ஆம் பாவம். 11ஆம் பாவம் அப்படின்றது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்க ராசி அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா? நட்பு கிரகம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 5 and 10 அப்படின்னு சொல்லலாம். அதாவது 5ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனிக்கு பகை கிரகம். இவன் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 4 and 11, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். இப்ப இவங்க ரெண்டு பேரோட கன்ஜங்ஷன் லாபஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல என்ன மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பல வழிகளில் பணம் அப்படின்றது வரும். எங்கெங்க ஒரு பேசிக்கான ஒரு வருமானமே இல்லை, நாங்க கஷ்டத்துல இருக்கோம், எப்படி பல வழிகளில் பணம் வரும் அப்படின்னா இது வந்து பாருங்க, இந்த கன்ஜங்ஷன் அந்த பல வழியில நம்மளுக்கு பணம் நடமாட்டோம் அப்படின்றது கொடுக்கும், இன்புட் அப்படின்றது கொடுக்கும். ஆனா சுய ஜாதகத்துல தசை பெருசா ஃபேவர் ஆயில்ல அப்படின்னா இந்த பலன் 50% இருக்கும். தசை சூப்பரா இருக்கு அப்படின்னா 100க்கு 100% பல வழியில பணம் வரும். பல வழியில பல கோடி வருமா? பல ஆயிரம் வந்தா கூட, பல நூறு வந்தா கூட அது பல வழிகள்ல பணம் வர்றது தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய விஷயத்துல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. முக்கியமா லவ் பண்ணுவீங்க. எல்லா வயசு மகர ராசி அன்பர்களா லவ் பண்ணுவீங்க. உங்க லவ்க்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட்டா இருப்பாங்க. இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ்னோட தூண்டுதல், டேய் பாடுறா மச்சான் இந்த பொண்ணு நல்லா இருக்குல்லடா, இந்த பொண்ணு உன்னை பார்த்துட்டே போத்துறா, இந்த பொண்ணு உன்னை அப்படி பண்ணுதுடா இப்படி பண்ணுதான்னு தூண்டி தூண்டியே உங்களை லவ் பண்ண வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். லவ் சக்சஸ் ஆகிறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னோட ஒரு ஹெல்ப்னால லவ் பண்ண பொண்ணு திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அதே ஃப்ரெண்ட்ஸ்னால ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது வந்து ரொம்ப இளம் வயசு மகரத்துக்கு மட்டும்தான் வருமா? கிடையாது. மத்தியம வயசு பர்சனாலிட்டிஸ்க்கு லவ் வரத்துக்கும், ஒரு 50 வயசு பர்சனாலிட்டிஸ்க்கு ஒரு லவ் வரத்துக்கும், ரிலேஷன்ஷிப் போறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல ஒரு லேடியோட தொடர்பு இருக்கிறதுக்கும் ஒரு உறவுல போறதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காரணமா இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரத்துக்கும் காரணமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா 50 வயசுல கூட லவ் வருமா அப்படின்னா, அது வந்து பாருங்க, 16 வயசுல வந்தாலும் அது லவ் தான், 25 வயசுல வந்தாலும் லவ் தான், 50 வயசுல வந்தாலும் லவ் தான். எந்த வயசுல வந்தாலும் அந்த லவ் சொல்ற பேச்சை கேட்கறது இல்ல. அதான் உண்மை. மானம், அசிங்கம், கௌரவம், மரியாதை எதையுமே பாக்குறது இல்ல. அந்த அது வந்து ஒரு லவ். இது போய் லவ், அது பேர் வேற, அதை பத்தி எல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது இல்லை. பட் பியாண்ட் that ஒரு ஈர்ப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த ஈர்ப்பு எந்த வயசுல வந்தாலும் சொல்ற பேச்சு கேட்கறது இல்ல. ஓகே, அதுக்கு நம்ம பேரு லவ்னாலும் கொடுத்துக்கலாம், எதுனாலும் கொடுத்துக்கலாம். ஓகே, ரொம்ப சின்ன வயசுல வர்றதுதான் அது லவ் தானே இல்லைங்களா? சரி, ஆக இந்த கன்ஜங்ஷன் இந்த மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும். மத்த பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்கு இந்த காலகட்டத்துல அப்படின்னா, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. குடும்பத்துல பெருசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் அப்படின்றது இருக்காது. அந்த அந்யோன்யம் இல்லாதது கூட இந்த மாதிரி நம்மளுக்கு தோன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருக்கலாம். டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா ராகு மேல இருக்கு. அப்ப பெரிய லெவல்ல நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படின்றது வராது. மூணாம் பாவம் இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துல சனி. சனி வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் உங்க ராசி அதிபன் உங்களுக்கு சகாய சனியா இருக்கா. எல்லா ஆஸ்பெக்ட்லயும் உங்களுக்கு சகாயம், ஹெல்ப் அப்படின்றத சனியே செய்ய போறான். சனி ஒரு ஹெல்ப் பண்ண போறான் அப்படின்னா யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சோ இது பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். டிசம்பர் 5 வரைக்கும் கலஸ்டர் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஃபேமிலியில லைட்டா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள லைட்டா வந்து புகையும். டிசம்பர் 5க்கு மேல குரு வந்து பாத்தீங்கன்னா ரோக குருவா இருக்காரு, வக்ரகதி அடைஞ்சிருப்பார். அப்ப கடன், நோய், எதிரி இதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இது நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லதுதான். கடன்லாம் நிவர்த்தி பண்ணிடுவீங்க. கடனை அடைக்கணும், நீங்க ஆயத்த பணிகளை மேற்கொண்டா போதும். கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே நடக்கும். ஆனா கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னு திருப்பி கடன் பெரிய லெவல்ல வாங்கக்கூடாது. கட்டுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா வாங்கலாம். கட்டுறதுக்கு கெப்பாசிட்டி இல்லைங்க, லோன் கொடுக்குறானேன்றதுக்காக வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கும் போது யோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். 8ல கேது, அஷ்டம கேது. பொதுவா அஷ்டமத்து கேது அப்படின்னு போது இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர் கொடுப்பான், மன ரீதியான குழப்பங்கள் கொடுப்பான். சுய ஜாதகத்திலயும் அஷ்டம கேது, அந்த அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது அப்படின்ற மன ரீதியான குழப்பங்களோ, ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோய்கள்ல வந்து வீரியம் அதிகமாகிறதோ, இன்ஃபெக்ஷன், சூப்பர் இம்போஸ்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கலாம். ஆக இந்த கன்ஜங்ஷன் என்னென்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும், எது எதுல கொஞ்சம் லைட்டா கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.